திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் MGR அவர்கள் எந்த ஒரு காரணமும் கேட்காமல் நீக்கம் செய்யப்பட்டாரோ அதே போன்று ஐயா OPS அவர்களும் எடப்பாடி அணியினர் நடத்திய பொதுக்குழு மூலம் நீக்கம் செய்யப்பட்டு தொண்டர்கள்தான் தலைமையை முடிவு செய்ய வேண்டும் என்ற விதிகளுக்கு மாறாக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலம் EdappadiPalaniswami பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி மற்றும் தொண்டர்கள் ஆகியோருக்கு செய்த மிகப்பெரிய துரோகச் செயல். புரட்சித் தலைவி அம்மாவின் மறைவிற்கு பிறகு கழகத்தின் நன்மை கருதி பல விவகாரங்களில் பொறுமையையும் நிதானத்தையும் வெளிப்படுத்தி கழகத்தை காத்தவர் ஐயா OPS என்பது அனைவரும் தெரிந்து. எடப்பாடி பழனிசாமியின் சுய லாபத்திற்காக AIADMK மாபெரும் மக்கள் இயக்கத்தை திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு தொடர் தோல்விகளில் நிறுத்தியுள்ளார். தொண்டர்களின் உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றங்கள் மற்றும் தேர்தல் ஆணையத்தில் ஐயா OPS அவர்கள் சட்ட போராட்டம் நடத்துகிறார். தனிப்பட்ட முறையில் முடிவு செய்கின்றேன் என கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாஜகவுடன் கூட்டணியை முடித்துக் கொண்டு தனியாக சென்ற எடப்பாடிக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. தோல்விகளில் இருந்து பாடம் கற்காமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டிருக்கிறார். தற்போது பாஜகவுடன் கூட்டணி வைத்தது எல்லாம் சரியான விஷயம்தான். ஆனால் அதை மட்டும் வைத்து திமுகவை வீழ்த்த முடியுமா? ஒன்றிணைந்த AIADMK உருவாக்கப்பட்டு அந்த AIADMK பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் தான் திமுகவை வீழ்த்த முடியும். ஆனால் அதை செய்ய எடப்பாடி மறுப்பது ஏன்? இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் இறுதி விசாரணையை தொடங்கிவிட்டது. பொதுக்குழு செல்லாது என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி Jayachandran கழகத்தின் சட்டத்திட்ட விதிகளை ஆராய்ந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தார். அதே போன்று இந்திய தேர்தல் ஆணையமும் புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கழகத்தின் சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு முடிவெடுக்க வேண்டும் என்பது ஒன்றரை கோடி தொண்டர்களின் உணர்வாக இருக்கிறது. அதன்படி இரட்டை இலை சின்னம் ஐயா OPS அவர்களுக்கு கிடைத்தால் அது தொண்டர்களுக்கான வெற்றியாகும்.